வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று வாங்க பார்க்கலாம். விஷாலின் ரத்னம் அடுத்த வாரம் வெளியாக இருக்கிறது. நேற்று இதன் ட்ரெய்லர் வெளிவந்த நிலையில தற்போது அவர் பட ப்ரொமோஷன்ல பிஸியாக இருக்கிறார். அதில் படத்தை பற்றி அவர் பேசுகிறாரோ இல்லையோ, அரசியலை பற்றி வெளுத்து வாங்குகிறார். அதன்படி தற்போது உதயநிதி, விஜய், ரஜினி ஆகியோருக்கு செக் வைக்கும் விதமாக அவர் பேசியுள்ளார். அதாவது அரசியலுக்கு வருவீர்களா என்ற கேள்வி இவரிடம் கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த விஷால், நிச்சயம் நான் வருவேன். நான் மட்டுமல்ல, யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். இந்த குடும்பம்தான் அரசியலுக்கு வர வேண்டும் என்றால் மாணவர்களுக்கு அரசியல் பாடம் கற்றுக் கொடுப்பதை நிறுத்திவிடுங்கள். மக்களுக்கு நல்லது செய்ய யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். அதேபோல் நான் வந்தாலும் வருவேன், வர நேரத்தில் வருவேன். வரப்போறேன் என்ற பேச்செல்லாம் கிடையாது. நான் கண்டிப்பாக வருவேன். இதனால் என் வீட்டுக்கு ரெய்டு வந்தால் கூட கவலைப்பட மாட்டேன். எதற்கு நான் தயாராகத்தான் இருக்கிறேன் என்று வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக விஷால் பேசியுள்ளார். ஏற்கனவே ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தின் மீது பல புகார்களை இவர் அடுக்கியிருந்தார். தற்போது அரசியலுக்கு வருவேன் என்று கூறி பெரும் புள்ளிகளை எல்லாம் தாக்கியிருக்கிறார். அந்த வகையில விஜய்க்கு போட்டியாக களமிறங்கும் விஷாலுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கும் என்று தெரியவில்லை. ஆனால் அவர் தன்னுடைய முடிவில் உறுதியாக இருக்கிறார். சரி, இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.